நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னது தாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. சீனு ராமசாமி போல நடிகையால் சந்தி சிரித்த 5 ஜாம்பவான்கள். திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கும் பிரபலங்களை சீண்டும் விதமாக அவர்களை பெண்ணுடன் தொடர்புபடுத்தி அவர்களின் நன்னடத்தையை கேள்விக்குறியாக மார்க்கெட் இழக்க வைத்து தரைமட்டமாக்கும் சம்பவம் சமீப காலங்களில் அரங்கேறி வருகிறது. இதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை உள்ளது என்பது கடவுளுக்கு மட்டுமே வெளிச்சம். இப்படியாக தமிழ் சினிமாவில் சில பிரபலங்கள் பெண்களுடன் தொடர்புபடுத்தி சரிந்த கதையும் உண்டு. அவர்களில் சிலர்: வைரமுத்து. பல முறை தேசிய விருதை தனக்கு சொந்தமாக்கி கொண்ட கவிஞர் வைரமுத்து அவர்களை மீடூ மூலம் பாடகி சின்மயி குற்றச்சாட்டு ஒன்றை வைத்தார். இதற்கு பதிலளித்த வைரமுத்து, உண்மைக்கு புறம்பான எதையும் நான் பொருட்படுத்துவதில்லை, உண்மையை காலம் சொல்லும் என்றார். சிவகார்த்திகேயன். இசையமைப்பாளர் இமான் அவர்கள் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் சிவகார்த்திகேயன் தனக்கு துரோகம் செய்துவிட்டதாகவும் தன்னுடைய விவாகரத்துக்கு அவரும் ஒரு காரணம் என்பது போலவும் கூறியிருந்தார். இமானின் மனைவி இதை மறுத்திருந்தார். சிவகார்த்திகேயனின் வளர்ச்சி அனைவரும் அறிந்ததே. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இவரின் நன்னடத்தையை கெடுக்கும் விதமாக இது அமைந்தது. சீனு ராமசாமி. இடம் பொருள் ஏவல் படத்தை இயக்கி வரும் சீனு ராமசாமி நடிகை மனிஷா யாதவுக்கு அந்தரங்க தொல்லை கொடுத்ததாக சினிமா விமர்சகர் பிஸ்மி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டார். இதற்கு பதிலளித்த சீனு ராமசாமி, படத்திலிருந்து இந்த பெண்ணை நீக்கினால் இப்படி ஒரு பழியா என அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்டு வன்மையாக சாடியுள்ளார். இவ்விவகாரம் திரைத்துறையில் அதிர்ச்சி அலைகளை கிளப்பி வருகிறது. மன்சூர் அலிகான். லியோ பட விழாவில் மன்சூர் அலிகான் பேசியது பல சர்ச்சைகளை கிளப்பியது. மனதில் பட்டதை பேசுகிறேன் என்ற பெயரில் வார்த்தைகளை கொட்டி அனைவரும் கண்டனத்திற்கு உள்ளானார். த்ரிஷாவுடன் ஒரு அந்தரங்க காட்சியில் நடிக்க விடாமல் செய்துவிட்டார் லோகேஷ் என்று கூறி சர்ச்சை பெரும் அணுகுண்டாக வெடித்தது. பின்னர் த்ரிஷாவிடம் மன்னிப்பு கேட்டதோடு இந்த சர்ச்சை முற்று பெற்றது. ராதாரவி. எம்.ஆர். ராதாவின் மகன் என அடையாளத்துடன் சினிமாவில் கால் பதித்த ராதாரவி பல படங்களில் நடிகராகவும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து வருகிறார். சில வருடங்களுக்கு முன்பு நடிகைகள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பகிர்ந்த ராதாரவி மீது பல கண்டனங்கள் வலுத்த நிலையில் திமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார் ராதாரவி. பழைய கிளாசிக் டயலாக், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்பது போல் அரசன் முதல் ஆண்டி வரை பலதரப்பட்ட மனிதர்களும் பெண்கள் விஷய சின்ன பின்னமான இதில் இருக்கும் உண்மை நியாயம் என்பதெல்லாம் கடவுளை தவிர யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இது என்னமோ உண்மைதாங்க. அதாவது ஒரு இது நீங்கள் எப்படி எடுத்துக்க போகிறீங்கன்னு தெரில. ஒரு பெண் நினச்சாங்கன்னா ஈஸியாக ஒருத்தங்களை வந்து கெட்டவங்களாகவும் போர்ட்ரேட் பண்ண முடியும். அதே பெண் நினச்சா ஈஸியாக ஒருத்தங்களை நல்லவங்களாகவும் போர்ட்ரேட் பண்ண முடியும். பட் அதில் இருக்கிற உண்மை என்னங்கிறத நம்ம தாங்க அலசி ஆராயணும். இது எல்லாருக்குமே பொருந்துகிற ஒரு கருத்து தானே தவிர்த்து இதை யாரையும் நான் வந்து சாடி பேசலை. அதாவது நான் ஃபெமினிசத்தையும் பேசலை, ஒரு பையனோட இதையும் பேசலை. ஒரு பொதுவான ஒரு கருத்தை மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.